செல்லமுத்து கரையப்பாரு ஆசை மச்சானே எப்ப செருவதுனால வேற என்னடா மச்சான்.
வாடி, மஞ்ச நூத்துல செய்யாம கூட்டு போன அவசாரி உள்ள வாடா உள்ள வாடா உள்ள வாடா. கடை ஜிங்கிட்டக்கா ஜிஞ்சக்கா ஜிஞ்சக்கா. பாரு அழகு படுத்துறா பாரு, உடம்ப போய் அழகு படுத்துறா. பிடி பாரு போயிட்டு வாடா, பிடி பாரு போயிட்டு வா, பிடி பாருங்க மூஞ்சி அழகு படுத்திக்காரு.
என் மரும இருக்கிற பொண்டூலு, என் மருமனால பேசாம இருக்கேன்.
ஆத்த பாரு ஒத்த பாரு, அழகா நல்ல தொம்ப பாரு தங்கம், அழகா நல்ல தொம்ப பாரு, செல்லூரு தரைய பாரு, ஆத்த முக்காயி உன்ன மறக்க மண்ண கூடலடி நேச முக்காயி, உன்ன மறக்க மண்ண கூடலடி நேச முக்காயி. தட்டலப்புக்கு போக மாடி தட்டலப்புக்கு போக மாடு, தனித்தனியா போக மாடு தங்கா, தனித்தனியா போக மாடு, வத்தலை கொண்டு போக மாடு அச்ச முக்காயி, வத்தலை கொண்டு போக மாடு அச்ச குட்ல சொன்னாட்டி, வத்தலை கொண்டு போக மாடு அச்ச முக்காயி, உன்ன மரக்கலைய மூடலடி நேச முக்காயி, உன்ன மரக்கலடி நேச மங்கு நேச முக்காயி குட்ல.
ஆரூர்ல சண்டை விடுறாங்க.
ஏய் ஆறு சண்டை விடுற, மருமகனோட போய் சண்டை விட்டுருக்க.
என் மருமகன் ஏய் மருமக குளத்தை கடிச்சு கொடுத்தேன்.
கிறுக்கி கிறுக்கி கிறுக்கி.
ஏய் கட்டுறாம்பட்டி எங்க அப்பா வீடு இருக்கு, சியா வீடு இருக்கு, 7 பேரும் இருக்காங்க.
சரி
எங்க அப்பா வீடு இருக்கா அழகு.
கோயில் பூசாரி எது கொஞ்சம் பாக்குறாரு.
ஏன்னா கோயில் பூஜாரி ஒன்னே எதுக்குற பாக்குறாரு?
ஆரே
கோயில் பூஜாரி
ஏய் வாடா, அங்க
கோயில் பூஜாரி கோயில் பூஜாரி ஒன்னே எதுக்குற பாக்குறாரு?
அவன்
மறைக்குதா?
பாரு.
கிறுக்கி கிறுக்கி கிறுக்கி.
நான் இருக்கேன். இந்த பொண்ணு எங்க அப்பனுக்கு போட்டேன். பொண்ணு.
வீறு திருப்பிலா, வீறு திருப்பி, வீறு திருப்பி.
கொண்டு வச்சிருப்பு.
சாட்டை முடிச்ச போல விட மாட்டேன்.
உட்காந்து போய் சாட்டை போடுறான்.
வாடா உள்ள வாடா, உள்ள வாடா, உள்ள வாடா.
ஒன்னால வேஷம் போட்டு ஒன்னால ஆடிக்கிட்டு பச்சை மரம் பாப்பா பச்சை
பச்சை மர பாப்பா வண்டி பறந்த மரம் ஐநா மலா தங்கா படங்கா மர ஐநா கொள்ளும் கும்ம மர கோட்டை மத்த ஆசமுக்காயி வந்த மக்க வண்ண கூடலடி ஏசமுக்காயி ஒன்ன மறக்க வண்ண கூடலடி ஏசமுக்காயி.
மேலூரு கொட்டப்பட்டு சின்னாடே தேரோடும் எங்க வீரக மதுரையிலே ஊராடு கொண்டாடு தொழிலாட்டம். தேரோடும் எங்க வீரக மதுரையிலே ஊராடு கொண்டாடு தொழில்.
அந்த மழை இல்லாம பாதிக்கப்பட்டு வந்த காட்டவை தாண்டி, மழை இல்லாம பாதிக்கப்பட்டு வந்த காட்டவை தாண்டி, அந்த மாடு வாங்க பணமெல்லாம் மருமகளை என்று தாச்சு, அந்த மாடு வாங்க பணமெல்லாம் மருமகளை என்று தாச்சு.
நாட்டிலே ஒரு நல்லவரா அவன் நாட்டிலே ஒரு நல்லவரா கையை தூக்கி அந்த போட்டியே.
சேலை பிடிச்சி நம்ம இழுத்தது ஆறு. ஏய், சேலை பிடிச்சி இழுத்தது ஆறுல ஆறு சேலை பிடிச்சி இழுத்தது. நம்ம ரெண்டு பேரும் பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தா, நீ என் பொண்டாட்டி, நான் உன் வீட்டுக்காரன். இப்ப சேலை பிடிச்சி இழுத்தது ஆறு.
அண்ணே அதே மாதிரி இன்னும் ரெண்டு அடி அடிண்ணே. அப்படியே அண்ணே.
நான் படிக்கிறது இல்ல. சேலை பிடிச்சி விடுறது ஆறு, இளைய வண்டிக்கிட்ட ஆறு, மூத்த வண்டிக்கு ஆறு, இளைய வண்டி ஆறு.
மூணு வண்டி இருக்காங்கல்ல.
யார் யார் எந்தெந்த பண்டிகை?
அப்படி மாபெரும் உயர்தரு நமது கலை மோட்சத்தை முன்னிட்டு கட்டாயப்படிக்கு நம்ம திருவோற்சவத்தை முன்னிட்டு மாமன்னவருக்காக நம்ம அண்ணன் இருக்காங்க.
காளியம்மன் காளியம்மன் திருக்கோயில் உச்சத்தில முன்னிட்டு
அழகாக கோயிலுக்கு வந்திருக்கோம் என்றால் நமது அண்ணன் தம்பி இளையராஜா, ஏன் தங்கச்சி பையன் குமார் எப்படி பேச போட்டிருக்காங்க பாத்தியா?
டேய் ரஞ்சித், டேய்
அது ராக்காயி, நீ மூக்காயா?
ராக்காய் மூக்காயி.
துணி வாங்கிட்டு ஊக்கு அம்மா அத்தை. தேங்க்ஸ்ரா.
அப்படி போடு, அப்படி போடு, போடு, அப்படி போடு, அப்படி போடு, அப்படி போடுறா. அவளை பிடிச்சி இழுத்துக்கா, உள்ள இழுத்துக்கா, உள்ள இழுத்துக்கா, அவளை இழுத்துக்கா, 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 இழுத்துக்கா. அப்படி போடு.
ஆத்தல்
பிள்ளை அழுகுதா?
இது ஒரு ஊக்கடுறா அதுல.
ஏய் வாடா, ஏய் உள்ள வாடா, உள்ள வாடா. என்ன வேலை பாரு? ஏ கிறுக்கு கிறுக்கு
இப்படி இதை வையே.
நிமிர்ந்தாலே மூக்காய் தட்டல் முகாரே வரலையா? தட்டல் முகாரே வரலையா?
சேர்ந்த மட சேர்ந்த மடம் செங்கலத்து கண்ட போல மச்ச செங்கலத்து கண்ட போல விட்டு பிரிஞ்ச மட ஆச்ச மச்சனே இப்ப கத்து வண்டி கால போல நேச மச்சானே.
இதை அப்படியே அடிக்கிறியா? நல்லா ரெண்டு பேர்த்துக்கும் கவர் பண்ணு.
தட்டலப்புக்கு போக மாடி நிலக்கோட்டைங்க காரி மூக்காயி, நிலக்கோட்டைக்காரி மூக்காயி. தட்டலப்புக்கு போக மாடி, தனித்தனியா போக மாடி, தனித்தனியா போக மாடி. விட்டு பெருச மாடி ஆத்த முக்காயி, விட்டு பெருச மாடி ஆத்த முக்காயி. நீ பத்தல கொண்ட விட்டு நீ ஓடு முக்காயி, நீ பத்தல கொண்ட விட்டு நீ ஓடு மூக்காயே.
மதுரை.
ஏன் பொண்டாட்டியா அவன் பொண்டாட்டியா?
ஆறு.
நீ ஏன் பொண்டாட்டியா அவன் பொண்டாட்டியா?
மதுரை மாவட்டம்.
இது எனக்கு முதல் தெரியுமில. இல்ல இல்ல, ஏன் பொண்டாட்டியா அவன் பொண்டாட்டியா?
இந்த ஒன்று சொல்லி போற.
அவன் கைப்பிடிச்சு இழுக்கிறேன், அவன் கூட போற. நான் கைப்பிடிச்சு இழுக்கிறேன், என் கூட வர. இந்த கொட்டிக்காரன் கைப்பிடிச்சு இழுக்கிறேன், அவன் கூட போற. சந்திரா கூட தட்டளப்பு போற.
அந்த அட்டால இப்போ நான் போகலையே. மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஒன்றியம் கட்ராம்பட்டி கவிய எங்க அக்கா மகன் வேதரு மாவர் வேதர் முருகேசன் தான். மாவர் வேதர் முருகேசன்.
உன்னை பார்த்தோன்னா காப்ப வேற அவுக்கிறாரு அங்க பாரு. உன்னை பார்த்தோன்னா காப்ப அவுக்கிறாரு.
அது எது காப்பு அவுத்தத்தை விடிய வேலை நடக்கணும்ல. முருகேசன் அக்கா மையன் சக்கரை வேதரு முருகேசன்.